நமசிவாய. இந்த நாளிலே கணபதி தன்னுடைய ரூபத்தில் வரத கணபதியாக இருக்கிறார். ஸோ அப்போ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அனைவருமே வரத கணபதியை நமக வரத கணபதியை நமக என்ற ஒரு மந்திரத்தினை நூற்றி எட்டு முறை கூறி உங்களுடைய காரியங்களை ஆரம்பித்தீர்கள் என்றால் கண்டிப்பான முறையிலே எந்த காரியம் தொட்டாலும் அது துலங்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கிறது. அதே போல் வந்து கிழக்கு நோக்கி மூன்று முறை வர வரத கணபதியை நமக என்று மூன்று முறை அல்லது ஏழு முறை இந்த மாதிரி நீங்கள் வந்து நமஸ்கரிப்பது அப்படிங்கிறதும் வந்து நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த நமஸ்காரம் செஞ்சாலும் நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறையாவது உங்கள் வீட்டு கணபதியின் முன்னால் அந்த ஒரு ப படத்தின் முன்னால் நின்றோ அல்லது ஏதாவது கோயிலில் போய் நீங்கள் வந்து கணபதியின் முன்னால் இந்த ஒரு மந்திரத்தினை சொல்வது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். ராசியினரை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியினர், கும்பராசியினர் மற்றும் மீனராசியினர் எல்லா விஷயத்திலையும் இந்த பெரிய முடிவுகள் எடுக்கும்போது இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் மிக மிக ஆலோசித்து முடிவெடுப்பது அப்படிங்கிறது கண்டிப்பான அவசியம்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி நம்ம ஆலோசிக்காமல் பிறரை கலந்து பேசாமலோ அல்லது தன்னிச்சையாக முடிவெடுப்பது அப்படின்ற மாதிரியாகவோ திடீர் முடிவுகள் எடுப்பது அப்படின்ற மாதிரியான விஷயத்தை இந்த ஒரு நாளில் இந்த மூன்று ராசிக்காரர்களும் தவிர்ப்பது நல்லது. மற்றபடிக்கு வந்து பார்த்தோம்னா இந்த நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் வழிபடலாம் அப்படிங்கிற மாதிரியாக இருந்தாலும் கண்டிப்பாக வழிபட்டால் நல்லது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமாக பார்க்கும்போது துர்கையையும் பைரவரையும் இந்த ஒரு நாளிலே நீங்கள் வழிபட்டு வருவது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். இந்த நாளில் நீங்கள் வந்து சொல்ல வேண்டிய காலையில் எழுந்துட்டு நீங்கள் வந்து ப்ரஷ் பண்ணுறதுக்கு முன்னாலேயோ அல்லது ப்ரஷ் பண்ணதுக்கப்புறமோ கண்ணாடியை பார்க்கும்போது உங்களுக்கு கண்ணாடி பார்க்கும்போது ஆரம்பிங்க இந்த ஒரு மந்திரத்தை. அதுக்கப்புறம் இந்த நாள் ஃபுல்லாக எப்பெல்லாம் முடியுமோ ஃபார் ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை வந்து சாண்டிங் வந்து நீங்கள் பண்ணிட்டு வரலாம். Money chanting. Abundant locker, abundant A B U N D A N T, abundant locker L O C K E R, abundant locker அப்படின்ற ஒரு மந்திரத்தினை வந்து நீங்கள் தொடர்ந்து மனதிற்குள் சொல்லிக்கொண்டே வரலாம். ஆல்ரெடி நீங்கள் இந்த ஜனவரி மாதத்திற்குண்டான மணி மந்த்ரா சாண்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் தொடர்ந்து சாண்ட் பண்ணிட்டு வரலாம். இரண்டுமே உங்களுக்கு அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். வால்பேப்பர் அப்படிங்கிற மாதிரி மொபைல் வால்பேப்பரில் எந்த வால்பேப்பர் வைத்தால் இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சப்கான்ஷியஸாக வந்து நல்ல விஷயங்கள்லாம் நடக்க துவங்கும். பிரபஞ்சத்திலிருந்து நல்ல விஷயங்களை ஈர்க்க ஈர்ப்பீர்கள். சைக்கோ சிம்பாலஜி மெத்தடில் வந்து பார்க்கும்பொழுது இந்த ஒரு நாளிலே நீங்கள் ஃப்ளையிங் ஃப்ளைட் அப்படின்னு, அதாவது பறந்து போகக்கூடிய பறந்த நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு விமானம், அந்த விமானத்துடைய ஒரு படத்தை நீங்கள் வந்து கூகுளிலேருந்து டவுன்லோட் பண்ணி எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து வால்பேப்பராக லேப்டாப்லேயோ அல்லது உங்களுடைய ஆண்ட்ராய்ட்லேயோ நீங்கள் வச்சுட்டு வரலாம். அது வந்து நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். பொதுவாகவே ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நாளாக இந்த ஒரு நாள் ஆக வேண்டும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா இந்த நாளிலே நீங்கள் சூரிய அஸ்தமனத்திற்கு ஒரு பத்து நிமிஷமாவது முன்னால் உங்களுடைய வீட்டிலேயோ அல்லது வந்து பிஸ்னஸ் பிளேஸ்லேயோ வடக்கு நோக்கி நெய் விளக்கு ஒன்றை ஏற்றி வைப்பது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். இப்படி ஏற்றி வைக்கும்போதே வந்து உங்களுடைய அனைத்து வித ஆசைகளும் பலிதம் தர வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக நீங்கள் வந்து சங்கல்பித்துக் கொண்டு இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் செய்து வரலாம். அது நல்ல ஒரு பலனை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதே போல் வந்து இந்த நாளிலே நிஷித்த முகூர்த்தம் அப்படின்ற மாதிரியாக இரவு நேரத்திலே மகாலட்சுமிக்காக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு ஜபம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மஞ்சளை உங்களுடைய வலது கை ரிங் ஃபிங்கர் இருக்கு இல்லையா, மோதிர விரல், அந்த மோதிர விரலும் கட்டை விரலும் படும்படியாக மஞ்சளை கையில் வைத்துக் கொள்ள வேண்டியது. ஸ்வர்ணதாரிண்யை நமக, ஸ்வர்ண தாரிண்யை நமக என்ற ஒரு மந்திரத்தினை நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டியது. இதை நான் தினசரி சொல்லி வருகிறேன், எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி கையில் எடுத்துக்க வேண்டியது. நீங்கள் மகாலட்சுமி படத்தின் முன்னால் போட்டுவிட வேண்டியது. இந்த நிஷித்த முகூர்த்த நேரத்தில், இரவு நேரத்திலே நைட்டு வந்து நீங்கள் வந்து லெவன் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து டுவெல்லுக்குள்ளே நீங்கள் பண்ணுறது வந்து நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். அல்லது நீங்கள் எக்ஸாக்டாக டுவெல் ஓ கிளாக் பண்ணுற மாதிரி இருந்தனாலும் பண்ணலாம். அது மாதிரி முழிச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை செய்துவிட்டு அந்த மஞ்சளை அப்படியே எடுத்துக்கிட்டு அந்த நூற்றி எட்டு முறை அந்த விரலில் வைத்துக்கொண்டு அந்த மஞ்சளை நீங்கள் கையில் வைத்துக்கொண்டு மந்திரம் சொல்ல வேண்டியது. பின்னர் அந்த மஞ்சளை நீங்கள் இட்டுக்கொள்ள வேண்டியது, அல்லது மகாலட்சுமி காலடியிலே போட்டுவிட்டு அடுத்த நாள் நீங்கள் வந்து இந்த மாதிரியான விஷயமாக இட்டுக்கொள்ள வேண்டியது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் கொடுக்கலாம். ஸ்வர்ணதாரண்ய நமக என்ற ஒரு மந்திரத்தினை சொல்லி வாருங்கள். இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் ருத்ரம் சமக்கம், இது நீங்கள் வந்து யூடியூப்பில் போட்டிங்கனாலும் வரும், உங்களுக்கு இன்டர்நெட்டில் எல்லாமே இருக்கும். ருத்ரம் சமக்கம்ங்கிறது நீங்கள் படிக்க, உங்களால் படிக்க ஆல்ரெடி பழக்கம் இருந்ததுன்னா அதை படிச்சுட்டு வரலாம். அல்லது அந்த ருத்ரம் சமக்கம் இந்த ஒரு நாளில் இரண்டு முறையாவது கேட்டு வருவது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். பாடி ஆக்டிவேஷன் மந்த்ரா அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த நாளில் வந்து ஒரு வலது கையை எடுத்து இடது கை ஃபுல்லாக தோளிலிருந்து ஃபுல்லாக நீங்கள் வந்து தடவிக்கொள்ள வேண்டியது. அந்த மாதிரியான அதே போல் இடது கையை எடுத்து வலது கையை ஃபுல்லாக தடவை தடவிக்க வேண்டியது. இந்த மாதிரி தடவிக்கும் பொழுது நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரமானது வந்து ஃபார்வர்ட். இது it is it is an healing mantra. அந்த ஹீலிங் மந்த்ரா அப்படின்றத வந்து பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து தினசரியே ஒவ்வொரு விஷயத்திற்காக நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றுமே அந்த மாதிரி சொல்லி வருவது உங்களுடைய பாடி அண்ட் மைண்ட் இரண்டுமே நன்றாக இருப்பதற்கு உதவும். அதனால் நீங்கள் வந்து ஃபார்வர்ட் எஃப்ஓஆர் டபிள்யூஏஆர்டி இந்த ஃபார்வர்டு என்ற விஷயத்தை திறந்த இந்த மாதிரி தடவிக்கும் போது எல்லாமே வந்து சொல்லலாம். அல்லது நீங்கள் அமர்ந்த நிலையிலே கூட உங்களுடைய இரு கைகளையும் மேலிருந்து கீழ் வரைக்கும் நீங்கள் வந்து உணர்ந்து கொண்டே இந்த ஃபார்வர்டு அப்படின்ற விஷயத்தை நீங்கள் சொல்லி வரலாம். நிறைய விஷயத்திற்கு நர்வ்ஸ் ரிலேட்டட் விஷயத்துக்கெல்லாமும் ரொம்ப ரொம்ப அதிகமான ஒரு பலன் தரும். ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுனாலும் சரி செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இந்த நாளிலே நீங்கள் வந்து யூஸ் பண்ண வேண்டிய கலரானது சிகப்பு கலர் க காலையில் யூஸ் பண்ணுங்கள். ஈவினிங் வந்து சிகப்பு எல்லோ இரண்டுமே யூஸ் பண்ணலாம். ரெண்டுமே நல்ல ஒரு பலனை தரும். இதெல்லாம் பஞ்சபக்ஷி முறையின்படி அதிகமாக லக்கு வந்து உங்களுக்கு என்ஹான்ஸ் ஆகும். நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய கலர் ஒயிட்டு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பார்த்துக்கொள்ளுங்கள். ஆல்ரெடி நீங்கள் இந்த பஞ்சபக்ஷி முறையில் நான் ஏற்கனவே கொடுத்து வந்தது போல் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. யாரெல்லாம் வந்து அந்த கலர் மெத்தட்ஸை வந்து சின்சியராக ஃபாலோ பண்ணுறீங்கிறத எனக்கு கண்டிப்பான முறையில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் முதலே உங்களுக்கு வந்து அனைத்து விதமான தடைகள் நீங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா கருப்புளுந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க கையில். இந்த கருப்புளுந்து எடுத்துகிட்டு இரவு நேரத்தில் ஆஃப்டர் சன்செட்டு கருப்புளுந்து எடுத்துக்கோங்க. மேற்கு நோக்கி நின்று கொள்ளுங்கள். மேற்கை பார்த்தவாறு உங்களுடைய தலையை வந்து ஒரு நைன் டைம்ஸ் நீங்கள் வந்து ஆன்டி கிளாக் வைஸ் இடம் வலமாக ரொட்டேட் பண்ணுங்கள். ரொட்டேட் பண்ணிவிட்டு இதை வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருமே கூட செய்யலாம்னு வச்சுக்கோங்க. தனித்தனியாக செய்யலாம். நீங்கள் ஒருத்தர் ஒரு கையில் எடுத்து வச்சதை எல்லாருக்குமே சுற்றக்கூடாது. அவங்க அவங்களுக்கு தனித்தனியாக எடுத்துக்கணும். ரொம்ப ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டீங்கனாலும் போதும், அதிகமாக வேண்டாம். இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. தொன்னை மாதிரியோ அல்லது வந்து கொட்டாங்குச்சி மாதிரியோ ஏதாவது இருந்ததுன்னா அதில் போட்டுட்டு மண்ணெண்ணெயோ அல்லது பெட்ரோல்லாம் விடாமல் உங்களுக்கு வந்து கற்பூரமோ அல்லது வந்து ஆல்ரெடி நீங்கள் நெருப்பு ஏற்றி வச்சுருந்தீங்க, கங்கை ஏற்றி வைத்திருந்தீர்கள் என்றால் அதில் வந்து அதை போட்டு விடுவது. இப்போ நெருப்புலெல்லாம் வந்து சுற்றி போடும்பொழுது நெருப்புலெல்லாம் வந்து நம்ம வந்து உப்பு கல்லுப்பெல்லாம் போடக்கூடிய வழக்கம் இருக்கிறல்லவா, அதுபோல் நீங்கள் வந்து இந்த போட்டு விடுவது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிவிட்டு கை கால்களை கழுவிக்கொள்ள வேண்டியது. கண்களிலே நீர், அதாவது ஃபேஸ் வாஷ் பண்ணலாம், அல்லது வந்து கண்களிலே க நீரை எடுத்து துடைத்துக் கொள்ள வேண்டியது. முக்கியமாக அதை ஒரு விஷயம் செய்யணும். எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு திருஷ்டி சுற்றுறது, உங்களுக்கு வேறு யாராவது வெளியில் பண்ணாலும் இந்த ஒரு விஷயத்தை செய்வதுங்கிறது நல்ல ஒரு பலனை தரக்கூடியது. நம்மளுடைய நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் வெளியில் போகிறதுக்கு இது யூஸ் ஆகும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை செய்து வாருங்கள். அன்றாடம் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுத்து கொண்டு வருவதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா, ஃபாலோ பண்ண முடியுதா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஸோ தொடர்ந்து நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்தை கொடுப்பதற்கு ஏதுவாக இருக்கும். நம சிவாய.